நான் ஒண்ணுமே பண்ணல.
பக்கத்துல கொண்டு வாங்க.
சரி விடு, டென்ஷன் ஆகாத.
ஓகேவா?
அன்னைக்கு நான் போலீஸ் கிட்ட மதியமே சொல்லிட்டு நான் வீடு
சரி விடு,
பாத்துக்கோ, அப்படி கவலையே படாத.
சார் வந்துட்டானுங்க சார். சார் கொஞ்சம் வாங்க சார், அஞ்சு காருங்க சார்.
என்ன சொல்றீங்க பிரபு? எங்க
வந்துட்டானுங்க சார்.
என்னங்க சொல்றீங்க?
முடிஞ்சது சார், லைஃப் முடிஞ்சது.
அவனுங்க வந்துட்டானுங்க சார், ஏதாவது பண்ணுங்க சார்னு உயிருக்கு ஆபத்தான நிலையில ஒரு செய்தியாளர் காவல்துறை அதிகாரிகள்கிட்ட கதர்றார். கூகுள் மேப்பை விட தெளிவாக ரூட் சொல்றாரு. இங்க வண்டி நிற்குது, இங்க CCTV இருக்கு, நீங்க இப்படி வாங்க அப்படின்னு தெளிவாக சொல்றாரு. பின்னாடியே வந்துட்டானுங்கன்னு கதர்றாரு. ஆனால் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படலை. அந்த செய்தியாளருக்கு அறுபத்தி ரெண்டு இடத்துல இப்போ வெட்டு விழுந்திருக்கு. கை பிஞ்சு, ஒரு கை பிஞ்சு அப்படியே தொங்குது. அந்த காட்சியை பார்க்கவே முடியல. அந்த விஷயம் உங்களால் காட்சியே படுத்த முடியாது, டெலிகாஸ்டே பண்ண முடியாது, அந்த அளவுக்கு கோரமாக இருக்கு. அவர் ஏதோ பர்சனல் பிரச்சனையினால அந்த சம்பவம் நடக்கலை. டாஸ்மாக்கில் காவல்துறைக்கும் கா டாஸ்மாக்கில் இருந்தவங்களுக்கும் ஒரு சம் ஒரு சண்டை நடக்குது, அதை செய்தியாக வெளியிடுறார். சட்டத்துக்கு புறம்பா ஒரு டாஸ்மாக் ரன் ஆகுது, அதை செய்தியாக வெளியிட்டிருக்கார். அதுக்காக இந்த சம்பவம். அப்படி செய்தி வெளியிட்டால் நீங்கள் வெட்டுவீங்களா? வெட்டினது மட்டும் இல்லாமல் வெளியில் இழுத்து போட்டு அதை வீடியோவும் எடுத்திருக்காங்க. என்ன நடந்துச்சு அப்படின்றத அந்த செய்தியாளரே சொல்லியிருக்கார். தெளிவாக அந்த ஆடியோவில் பதிவாயிருக்கு. என்ன நடந்துச்சு அப்படின்றத டீட்டெயிலாக பார்ப்போம்.
நான் ஒண்ணுமே பண்ணல.
பக்கத்துல கொண்டு வாங்க.
சரி விடு, டென்ஷன் ஆகாத.
ஓகேவா?
அன்னைக்கு நான் போலீஸ் கிட்ட மதியமே சொல்லிட்டு நான் வீடு
சரி விடு,
பாத்துக்கோ, அப்படி கவலையே படாத.
நான் யாருன்னு எனக்கு அடையாளம் காமிச்ச ஒரு செய்தி சேனல். அங்கே நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறதே ரொம்ப பெருமையாக இருக்குது. அதுவும் குறிப்பாக இன்னைக்கு நடந்த சம்பவத்துக்கு அப்புறம். News seven Tamil news seven தமிழோட palladam Tiruppur பகுதி செய்திகளை கவர் பண்ணக்கூடிய ஒரு செய்தியாளர் தான் nesa prabhu. இவர் மீது தான் இப்போ கொலைவெறி தாக்குதல் நடந்திருக்கு. எதுக்காக இந்த தாக்குதல் பண்ணாங்க அப்படின்றத செய்தியாளரே காவல்துறை கட்டுப்பாட்டு அலுவலுக்கு நூறுக்கு கால் பண்ணும்போது டீட்டெயிலாக சொல்லியிருக்கார். அதில் கொடுமை என்னன்னா, உயிருக்கு ஆபத்தான நிலையில நூறுக்கு கால் பண்றாரு, ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே காத்திருக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கு. அதில் அந்த ஆடியோவில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத நீங்களே கேளுங்க.
உங்கள் அழைப்பு வெயிட்டிங்கில் உள்ளது, தயவு செய்து காத்திருக்கவும். உங்கள் அழைப்பு வெயிட்டிங்கில் உள்ளது, தயவு செய்து காத்திருக்கவும். உங்கள் அழைப்பு வெயிட்டிங்கில் உள்ளது, தயவு.
வணக்கம், காவல் கட்டுப்பாட்டறை.
சார் வணக்கம் சார். திருப்பூர் மாவட்டம் palladam காமநாயக்கன்பாளையம் காவல் நிலையத்துக்கு உள்பட்ட பகுதியில் வசித்து வர்றேங்க சார். என் பேர் ஃபுல் நேம் நேசப்பிரபுங்க சார்.
சரி, ஓகே.
நே ஆ காமநாயக்கன்பாளையம் போலீஸ் ஸ்டேஷனுங்க சார்.
காமநாயக்கன்பாளையம் எங்கே போலீஸ் ஸ்டேஷன் வருமா பக்கத்தில்?
என் பேர் நேச
உங்கள் ஊர் பேர், உங்கள் கிராமம் பேர்?
என் என்னோடய பேர் வந்து நேசப்பிரபுங்க சார். நியூஸ் செவன் ரிப்போர்ட்டராக இருக்கிறேன் பல்லடத்தில்.
உங்கள் கிராமம் பேர்?
கே கிருஷ்ணாபுரங்க சார். கே கிருஷ்ணாபுரம்
சரி, ஓகே, சொல்லுங்கள், என்ன உதவி தேவைப்படுது?
சார். இப்போ வந்து நேற்றுக்கு ஒரு பல்லடத்தில் ஒரு செய்தி ஒன்று ஃப்ளாஷ் பண்ணேன். என்னென்னா, ஒருத்தர் குடிச்சு போட்டு ரோட்டில் நடு ரோட்டில் போலீஸ் கூட தகராறு பண்ண மாதிரி ஒரு செய்தி. அந்த செய்தி எடுக்கும்போது அந்த பர்சனோட சொந்தக்காரங்க எல்லாமே இந்த செய்தி போட்டிங்கன்னா உங்களை கொன்று அப்படின்னு மிரட்டுனாங்க. இப்போ ரெண்டு நாளாகவே அந்த செய்திக்கு அப்புறம் டெய்லி இன்னைக்கு மதியம், இன்னைக்கு நைட்டு, இப்போ அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியும் கூட ஒரு சந்தேகப்படுற மாதிரி டெய்லி தோட்டத்துக்கு ஒரு ரெண்டு வண்டி வந்துட்டு வந்துட்டு பார்த்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஊருக்குள்ளே போய் என்னோடய அட்ரஸ்ஸு, என்னோடய பேர், இவங்க என்ன போஸ்டிங்கில் இருக்கிறாங்க, எவ்வளோ ஸ்டேட்டஸில் இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டுட்டு ஊருக்குள்ளே ஊரை விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. வந்த அஞ்சு பேர்த்துக்குமே இருபது வயசுங்க. அதுவும் இல்லாமல் ரெண்டு நம்பர் பிளேட் இல்லாமல் ஒரு கார் மத்தியானத்துலேருந்து சுற்றிட்டு இருக்குது இதுக்குள்ளேங்க. ஏன்னா உயிருக்கு அச்சுறுத்தலான நிலைமையில இப்போ நான் இருக்கிறேன். இப்போ இது காவல் நிலையம்,
சரி, ஓகே. கே கிருஷ்ணாபுரத்தில் என்ன தெரு இது?
இது வந்து டோர் நம்பர் வந்து மூணு பை இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டுங்க.
சரிங்க சார். தெரு பேர்?
தெரு பேர் தோட்டம் தாங்க, கிருஷ்ணாபுரம் ரிப்போ அந்த நம்ம ஸ்டேஷனில் சொன்னாவே தெரியுங்க சார். news seven reporter நேசப்பிரபுனாவே ஸ்டேஷனில் எல்லாத்துக்குமே தெரியுங்க சார்.
சரி, வெயிட் பண்ணுங்கள். ஸ்டேஷன்லேருந்து ஆக்ஷன் எடுப்பாங்க. காமநாயக்கன்பாளையம் ஸ்டேஷன். சரிங்களா?
சரிங்க, ஓகேங்க சார். பக்கத்தில் சார் இன்னொன்று இன்னொரு இன்ஃபர்மேஷன். ஹலோ, ஆ பக்கத்தில் ஒரு டாஸ்மார்க் கடை இருக்குது.
சொல்லுங்கள்.
காலையில் வந்து பிளாக்ல சரக்கு ஓட்டுறாங்க. அந்த சரக்கு நியூஸையும் ரெண்டு நாளாக ஃப்ளாஷ் ஆச்சு. இப்போ அந்த அந்த அக்யூஸ்டு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி மூணு கொலை பண்ணிவிட்டு உள்ளே போயிட்டு வந்துட்டா அப்படி. இப்போ அந்
சரி சார், நாங்கள் கம்ப்ளைண்ட் எடுத்து அனுப்புகிறோம். டீட்டெயில் எல்லாம் ஸ்டேஷனில் சொல்லுங்கள், அவங்க ஆக்ஷன் எடுப்பாங்க. சரிங்களா?
ஆ ஓகே சார்.
Thank you.
இதில் நம்ம கவனிக்க வேண்டியது என்னவா இருக்கு அப்படின்னா, செய்தியாளர் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே காத்திருந்து தன்னோட புகாரை பதிவு பண்றார். சரி, வேற யாருக்காவது வேற ஏதாவது பிரச்சனையா இருக்கலாம், இவர் மாதிரி அவங்களுக்கும் ஏதாவது ஒரு எமர்ஜென்சியா இருந்திருக்கலாம்னு நினைச்சாலும் ஆப்போசிட்ல பேசுற நபர் உயிருக்கு ஆபத்தான நிலையில ஒருத்தர் கால் பண்ணும்போது உங்க ஸ்டேஷன்லேருந்து உங்களுக்கு கால் பண்ணுவாங்க சார், அப்போ தகவல் சொல்லுங்க அப்படின்னு சொல்றது சரியா இருக்குமா? இவரு அவசரமா எமர்ஜென்சினால நூறுக்கு கால் பண்றாரு. நூறு கட்டுப்பாட்டு அறையிலேருந்து அவங்க லோக்கல் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி சொல்லி லோக்கல் ஸ்டேஷன்லேருந்து சம்மந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட நபருக்கு கால் பண்ணுறதுக்குள்ள ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னா சார் இதை கூட விட்டுருங்க. லோக்கல் ஸ்டேஷன்லேருந்து இவங்களுக்கு கால் பண்ணுறாங்க, செய்தியாளருக்கு கால் பண்ணுறாங்க. அப்போ என்ன நடந்து என்ன கான்வர்சேஷன் நடந்துச்சு அப்படின்றத நீங்களே கேளுங்க.
ஐயா, மதியத்தில் மதியம் வந்து ஒரு நாலு பேர் இருபது வயசு பசங்க கரெக்டாக கீதா பேக் கீதா பேக் கீதா பேக்கரி ஒட்டி மொபைல் கடையில் வந்து விசாரிச்சுட்டு போயிருக்கிறானுங்க.
ம்
நம்பர் பிளேட்டே இல்லை. காரு பச்சை colour Toyota car. Hello,
கேட்குறேன், கீதா பேக்கரி பக்கத்தில் ஸ்டேஷன் போய்க்கலாம்.
கீதா பேக்கரி ஒட்டி மொபைல் கடைங்க.
எந்த கீதா பேக்கரி?
palladam இல்லைங்க, இங்கேங்க நமக்கு கிருஷ்ணாவரம் பிரிவில் ஸ்ரீபதி காப்போஸ்ட்டு
ஆ, அந்த கீதா பேக்கரி பக்கத்தில்
வந்து விசாரிச்சுட்டு போயிருக்கிறானுங்க. வந்து விசா விசாரிச்சுட்டு இவர் யார் அப்படின்ட்டு.
என்னென்னு?
மதியத்தில் வீட்டில் யாரும் இல்லை, எங்கள் அம்மா மட்டும் வந்துருக்குது. நாய் உழைச்ச காரில் வந்து தோட்டத்துக்குள்ளேயே பார்த்துட்டு ரெண்டு பக்கம் நம்பர் பிளேட் இல்லை.
ம்
இப்போ போயிட்டானுங்க. அப்புறம் நான் அப்போ தான் சாமலாபுரத்தில் இருந்தேன். இப்போ இப்போ வீட்டில் வந்து இருக்கும்போது இந்த ஒயிட் கலர் ஒரு பைக்கில் அந்த வண்டியில் அதுலேயும் நம்பர் இல்லை, வந்து ஒயிட் கலர் லைட்டு போட்டு தோட்டத்து வாசப்படி வரைக்கும் வந்தோடனே நாய் துரத்தினோடனேயுமே நான் போயிட்டு ஏதோ எடுத்துகிட்டு வரக்குள்ளே ஓடிட்டானுங்க.
வாங்க, கம்ப்ளைண்ட் கொடுங்க. வந்து எங்கே இருக்கீங்க?
நான் வீட்டில் தான் இருக்கிறேங்க.
வாங்க ஸ்டேஷனுக்கு.
அதனால தான் சரி கட்டுப்பாட்டு அறைக்கு ஒரு அடி அடிச்சிட்டோம்.
ஸ்டேஷனுக்கு வாங்க தலைவரே.
வந்துடுறேங்க. அது இப்போ சொல்லிடுறேன். அது அந்த தகவல் சொல்கிறதுக்கு தான் உங்களுக்கு.
நான் தான் உங்களை கூப்பிட்டேன், நீங்கள் ஏன் கூப்பிட்டீங்க எனக்கு?
ஐயா உங்களுக்கு நான் கூப்பிடல, இருந்தாலும் வேறு நான் உங்களுக்கு கூப்பிடக்கூடாதுனால இல்லை, நான் இருந்தாலும் ஒரு டக்குன்னு நூறு அடித்து அடிச்சிட்டேன்.
ம்
ஏன்னா இப்போ அஞ்சு நிமிஷம் கூட ஆகலை.
வாங்க ஸ்டேஷனுக்கு வாங்க.
அது யாருங்கிறது என்னன்னு தெரியல. பச்சை கார் காரு நீங்கள் ஒன்றும் அந்த
ஸ்டேஷனுக்கு வாங்க தலைவரே, வந்து பெட்டிஷன் கொடுங்க.
ஓகே ஓகே ஓகேங்க சார்.
வந்து பெட்டிஷன் கொடுங்க, நாங்கள் என்ன என்ன ஆக்ஷன் எடுக்கிறோம்.
ஆ ஓ
வீட்டில் இருக்கிறது தான் சேஃப்னு எல்லாரும் நினைப்பாங்க, அதுதான் காமனான ஒரு விஷயம். ஆனால் இந்த போலீஸ் ஆஃபீஸர் என்ன சொல்கிறாரு, ஸ்டேஷனுக்கு வந்து பெட்டிஷன் கொடுங்க அப்படின்றார். இடையில நான் எங் நீங்கள் எங்கே கால் பண்ணீங்க, நாளை உங்களுக்கு கால் பண்ணேன் அப்படின்னு ஒரு விளக்கம் வேறு. ஆல்ரெடி மூணு கொலை கேஸ் இருக்கிற ஒருத்தர் குறித்து ஒரு செய்தி வெளியாக இருக்குன்னும் போது நம்மளை நோட்டம் பார்க்குறாங்கன்றது அப்பட்டமாக தெரியுது. வெளியில வந்தால் கண்டிப்பாக ஆபத்துன்றதையும் உணர முடியுது. அவர்கிட்ட போய் ஸ்டேஷனுக்கு வந்து பெட்டிஷன் கொடுங்கன்னு சொன்னால் எப்படி சரியா இருக்கும்? இதையும் விட்டுருங்க. இன்னொரு காவல்துறை அதிகாரிகிட்ட செய்தியாளர் பேசின ஆடியோவும் வெளியா இருக்கு, அதையும் கேட்டுருங்க.
ஹலோ
சார் வணக்கம் சார், காமனாய் பேசுகிறேன் சார்.
சார், சொல்லுங்கள் சார்.
ஹண்ட்ரட் கால் ஃபோன் பண்ணீங்களா?
ஆமாங்க சார், இப்போ தான் கால் பண்ணி பேசணுங்க சார். இப்போ ஏன்னா நேற்றுலேருந்து இப்போ வீட்டுக்கு புது புது காரு பைக்குமா வந்துட்டுக்குதுங்க சார்.
ம் எங்கேங்க சார், என்ன ஊருங்க?
இங்கே கே கிருஷ்ணாபுரம், இங்கேருந்து ஸ்டேஷன்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் கூட இல்லைங்க சார்.
ஏ கிருஷ்ணாபுரங்களா?
கே கிருஷ்ணாபுரங்க சார்.
சரி
news seven reporter வீடு எதுன்னு கேட்டிங்கன்னா தெரியுங்க சார்.
சரி, உங்கள் பேர் சார் பிரபுங்களா?
நேச பிரபுங்க சார்.
மகேஷ பிரபுங்களா?
சார் இப்போ கா மதியம் வந்து விசாரித்தது வந்தீங்கன்னா ஸ்ரீபதி இருக்குல்லங்க சார், அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு மொபைல் கிடைக்குதுல்லங்க, அங்கே போய் அந்த பையன்கிட்ட விசாரிக்கிறாங்க.
ஆமாம் ஆமாங்க சார். ஆமாம் ஆமாங்க. சரிங்க சார்.
கார் வந்து டொயோட்டா பச்சை கலர் காருங்களாமா, ரெண்டு பக்கம் நம்பர் பிளேட் இல்லை.
சரிங்க சார்.
அப்போ நான் வந்து சாமலாபுரத்தில் இருந்தேன், வீட்டில் யாரும் இல்லை.
சரிங்க சார்.
வந்து தோட்டத்துக்குள்ளையெல்லாம் பார்த்துட்டு வீட்டில் யாரும் இல்லையா சில பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்த்து போட்டு ஆமாங்க கிளம்பிட்டானுங்க.
உங்கள் தோட்டத்துங்களா? சரிங்க சார்.
சரி விட்டுட்டேன்.
சரிங்க.
சரி எவனோ வந்து தொலைஞ்சிட்டு போகிறான்னு விட்டேன். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வீட்டில் வந்து சாப்பிட்டுக்கிற ஒரு ரெண்டு பேர் ஒரு பைக்கில்
ம் சரிங்க சார். அடையாளம் தெரியுங்களா? பைக் நம்பர் என்ன?
சார், பைக்கில் உள் போய் உள்ள ஏதோ பாதுகாப்புக்கு ஏதோ எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ளே வண்டி நாய் துரத்த ஆரம்பிச்சிருச்சுங்க சார். வண்டியில் வந்து ஒயிட் கலர் லைட்டுங்க சார் ஃப்ரண்டில்.
உங்கள் தோட்டத்தில் ரெண்டு ஒயிட் கலர் லைட்டுங்களா? சரி
ஆமாம், ஃப்ரண்டில் வந்து ஃபுல் ஒயிட்டு, புது வண்டி எடுத்தாக்க மாட்டேங்க சார்.
சரிங்க சார். அது என்ன காருங்களா டூ வீலருங்க சார்?
இது டூ வீலருங்க சார். மதியம் வந்தது காருங்க.
காரு பச்சை கலர் டொயாட்டோ, நம்பர் பிளேட் இல்லை.
ஆமாங்க சார். நம்பர் பிளேட் ரெண்டு சைடுமே இல்லைங்க சார். எட்டிகாஸ்
இல்லை சார், இல்லை பார்க்கறதுக்கு எப்படி இருப்பாங்க ஆளு?
சார். எல்லாத்துக்குமே வயசு இருபது இருபத்தி மூணு தானே ஆமாங்க சார்.
அடையாளம்
அந்த பையன் சொன்னது.
நம்ம இல்லைங்க சார், நம்ம நார்த் இந்தியனா இல்லை?
இல்லை அது தமிழ் ஆமாங்க சார், தமிழில் தான் பேசுனாங்களாமாங்க சார் அங்கே.
ஆ
ஏன்னா நான் பார்க்கலிங்க ஒன்றுங்க. இப்போ பார்த்தது வந்து ஒரு முப்பத்தஞ்சுக்குள்ளே நாற்பதுக்குள்ளே இருக்குங்க சார்.
ம்
மதியம் அந்த பையன் பார்த்தது வந்து ஒரு இருபத்தி மூணு இருபத்தாறு அதுக்குள்ளே தான் இருக்குமாமாங்க சார்.
ம் சரிங்க சரிங்க.
ஆறு பேர் ஆமாங்க சார். ஒரே ம ஒரே காரில் ஆறு பேர் வந்திருக்கிறானுங்க
ஒரே கார் ஆறு பேர் வந்துருக்காங்க. என்ன சார் மோட்டிவேஷன்?
சார். என்ன மோட்டிவ்ஸ்னு எனக்கு தெரியல. இது வரைக்கும் இப்படி ஒன்று நடந்ததில்லை. இப்போ என்னென்னா இப்போ புதுசாக நம்ம காமநாயக்கன்பாளையம் மானாசி விலை கடை ஒன்று டாஸ்மார்க் இருக்குல்லங்க, அந்த கடை இது வரைக்கும் ஓடாமல் இருந்தது.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
ரெண்டு நாளாக செய்தி போட்டேன்.
ஆ சரிங்க சரிங்க.
ஆல்ரெடி அந்த முருகனுங்க இப்போ யாருக்கிட்ட நடக்குன்னு தெரியல. முத்துக்குமார் கிடையாது. இந்த கடை வந்து இப்போ வேற ஆளுக்கு மாறி இருக்குது. இந்த கடை இப்போ முருகன் நடத்தினான்னா அக்யூஸ்ட்டு இந்த ஒயின் ஷாப்பில் தான் இருப்பாங்க.
ம் சரிங்க சார். சரிங்க சார், நான் இப்போ நம்ம போலீஸ் அங்கே வருவாருங்க சார்.
இன்னொன்று சார். ஓகேங்க சார்.
இப்போ உங்கள் நம்பர் நான் தரேன் சார்.
சரிங்க சார். சார் இன்னொரு இதுங்க சார், அந்த நேற்று இது விசாரிச்சுங்க சார்.
சரிங்க.
நேற்று பல்லடத்தில் நடந்த சார் வந்துட்டானுங்க சார்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
வந்துட்டானுங்க வந்துட்டானுங்க.
வந்துட்டாங்க.
ஆமாம், இங்கே நிற்கிறாங்க சார்.
யாருங்க?
யாரும் தெரியலைங்க sir. White colour bike sir. கொஞ்சம் அந்த கிருஷ்ணாபுரம் பிரிவு மட்டும் வர சொல்லிடுங்க சார் போலீஸை.
அதான் அதான் உடனடி வர சொல்கிறேன், வர சொல்கிறேன்.
இல்லை வண்டி இப்போ தோட்டத்துக்குள்ளே நிற்கிதுங்க
வண்டி நம்பர் அப்படியே நோட் பண்ணுங்க.
சார்.
இல்லைங்க சார், வண்டி நம்பர்.
சார் வ நான் தோ வீடு அங்கே இருக்குங்க சார். தோட்டத்துக்குள்ளே நின்றுக்கிறானுங்க கரெக்டாக. இப்போ நம்ம இந்த கிருஷ்ணாபுரம் பிரிவு மட்டும் நிற்க சொல்லுங்க சார். ஸ்ரீபதி கிட்ட அதில் தான் வருவானுங்க.
சரிங்க சார், இப்போ போலீஸ் வந்து கரடிவாயில் இருக்கு சார். அதான் நான் அம்ம- உடனடி நான் ஃபோன் பண்ணி நான் அனுப்பிச்சுட்றேன்.
ம்
அது வண்டி நம்பர் மட்டும் நோட் பண்ணுங்க.
சார் வண்டி நம்பர் நோட் பண்ண முடியாதுங்க சார். இப்போ வண்டி வண்டி ஆஃப் பண்ணிட்டானுங்க
சார், என்ன மாடல் வண்டிங்க? ஆஃப் பண்ணிட்டாங்க.
சார். பை வீட்டிலேருந்து அங்கே பார்த்தா தோட்டத்துக்குள்ளே லைட்டு மட்டும் தெரியுதுங்க. பைக்குங்க, ஒயிட் கலர் லைட்டுங்க.
ஒயிட் கலர் லைட் எரியுதுங்களா?
ஆமாங்க சார்.
சரிங்க சரிங்க. சரி, ஒன்றும் இல்லைங்க. வீட் ம- வண்டி மாடல் தெரியுதுங்களா?
சார் வண்டி இப்போ கிளம்பிடுச்சு. மறுபடியும் ஸ்ரீபதி நோக்கி போகிறானுங்க.
திருப்பதி நோக்கி போகுதுங்களா?
ஆமாங்க ஆமாங்க சார்.
புல்லட்டுங்களா இல்லை வந்து ஸ்கூட்டியா?
சார் சார் நம்ம வீட்டிலேருந்து பார்த்தா வண்டி மட்டும் தான் தெரியுங்க சார். ஒயிட் கலர் லைட்டு நின்று பார்த்துட்டு கிளம்பிட்டானுங்க சார்.
இல்லைங்க, ஹை ஸ்பீடுங்களா? ஹை ஸ்பீடு வண்டிங்களா இல்லை வந்து ஸ்பீ ஹை ஸ்பீடு வண்டிங்களா?
ஹை ஸ்பீடு வண்டி தாங்க, ஹை ஸ்பீடு வண்டி தாங்க சார். ஹெட்லைட்டு ஒயிட் கலருங்க.
Headlight white white colour.
ஆமாங்க சார்.
சரிங்க சரி.
சார் இது மூணாவது டைமுங்க சார்.
வ- வண்டியுடைய சவுண்ட் எப்படி கேக்குதுங்க?
சார் நான் ஓப்பனாக ஒன்று சொல்லிட்டேங்க. வீட்டிலேருந்து அங்கே நீங்கள் வந்து வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ரோட்டுக்கு வர்றதுக்கே அரை கிலோமீட்டர் வரணுங்க.
ஆ? நீங்க ரோடுக்கு வரதுக்கு அரை அரை கிலோமீட்டர் வரணுங்களா?
ஆமாம், இங்கே அந்த அங்கேருந்து பா வீட்டிலேருந்து பார்த்தோம்னா அந்த மெயின் ரோடு நீங்கள் போகணும். இல்லை ஸ்ரீபதி இருக்குல்லங்க சார்.
ஆ.
ஸ்ரீபதியிலேருந்து உள்ளே வந்தீங்கன்னா டேர்னிங் இருக்குல்லங்க சார், பெரிய டேர்னிங்கு.
அப்படிங்களா?
அதில் லெஃப்ட் சைடு இருக்கிற தோட்டம் தாங்க சார் எங்களுது. வீட்டிலேருந்து பார்த்தா அப்படியே தெரியும். இதோட மூணு டைம் நின்று வந்தால் உள்ளே வந்துட்டு மறுபடியும் திரும்பி போய் அங்கே நின்றுட்டு ரெண்டு பேர் நின்று பார்த்துட்டு மறுபடியும் போகிறானுங்க
சரி சரி, நான் போலீஸ் வர சொல்றேங்க.
சார். இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லைங்க சார். அந்த அந்த ஸ்ரீபதியில் இருக்கிற அந்த வே பிரிட்ஜில் இருக்கிற கேமரா மட்டும் கொஞ்சம் செக் பண்ணிங்கன்னா கூட போதுங்க சார். அதில் ஏன்னா வண்டி இதில் தான் வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருக்குதுங்க சார்.
சரிங்க சரிங்க, இப்போ நான் போ இப்போ வர சொல்றேங்க.
சரிங்க சார்.
ம்.
உயிருக்கே ஆபத்துன்னு பதட்டத்துல பேசுறாரு, வீட்டுக்கே வந்துட்டாங்கன்னு சொல்றாரு. அவர்கிட்ட போயிட்டு பைக்கோட சத்தம் எப்படி இருக்கு, ஹை ஸ்பீடு வண்டியா அப்படின்னு கேட்கிறார். என்னங்க இது?
சார் சொல்லுங்க சார்.
சார் வாங்க சார், என் பின்னாடி தான் வந்துட்டானுங்க. நான் ஸ்ரீபதி ஸ்ரீபதி கிட்ட வந்துட்டேங்க சார்.
உங்க பின்னாடியே வந்துட்டாரு.
ஸ்ரீபதி ஹோட்டலுங்க சார். ஹெல்மெட் போட்டு ரெண்டு பேர் சார்.
அதாங்க அந்த வண்டி நம்பர் நோட்.
ஹோட்டலுக்கு வந்துட்டேங்க சார், ஸ்ரீபதி ஹோட்டலுக்கு. என் பின்னாடி பின்னாடி தான் வந்துட்டானுங்க
சரிங்க சார், அது வ- ரைட்டுங்க சார், வண்டி நம்பர் நோட் பண்ணுங்க.
சார். வண்டி ரெண்டு பக்கமே நம்பர் இல்லைங்க, எப்படி நோட் பண்ணுறதுங்க?
வண்டி என்ன?
ரெண்டு பேர் நான் ஹெல்மெட் போட்டு கொண்டுக்கிறானுங்க.
சரிங்க சார், அது என்ன வண்டி கலர் அது என்ன?
அது ஆர் ஒன் ஃபைவ்ங்க சார்.
ஆர் ஒன் ஃபைவ்ங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
யமஹா ஆர் ஒன் ஃபைவ் சரிங்களா?
ஆ ஆமாங்க
கலர் எதுனா தெரியுங்களா?
சார். நான் வேணா இப்படியே நின்றுக்கிறேங்க சார். ரோட்ல வந்தவொடனே என்னமோ பண்ணிட்டு.
எதுனா இல்லை வண்டி வண்டி வந்து என்ன கலரு?
சார் நான் வந்துட்டேங்க சார்.
இல்லைங்க சார், கலர் எதுனா இருக்குது தெரியுங்களா? கலரு நம்பர் பிளேட் இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. கலர் எதுனா
ஒரு ஒரே நிமிஷம் சார். கலர் பிளாக்குங்க சார்.
பிளாக்குங்களா?
ஆமாங்க சார். இருங்க, இங்கே ஒரே ஒரே நிமிஷம் சார். கரெக்டாக பெட்ரோல் பங்கு கிட்ட நிற்கிறாங்க சார்.
பெட்ரோல் பங்கு நிற்கிறாங்களா?
ஆமாங்க ஆமாங்க. நான் இங்கே வந்துட்டேன். பெட்ரோல் பங்க் அந்த பக்கம் வந்துட்டேன். வண்டி நின்று மறுபடியும் நிப்பாட்டிட்டானுங்க
நீங்கள் இப்போ வீட்டுக்கு போகணும் போகிறீங்களா?
சார். சார் வீட்டுக்கு போகலிங்க சார். வண்டி எங்கே நிற்கிறானுங்க பார்க்கறதுக்காக வந்தேன். வண்டி எடுத்துட்டு இப்போ பல்லடம் நோக்கி போயிட்டு இருக்கிறானுங்க. பெட்ரோல் பங்க்லேருந்து வண்டி எடுத்துட்டானுங்க போங்க
சரிங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வீட்டுக்கு போங்க, நம்ம அது ஃபாலோ பண்ணிடுவோம்.
சார். ஓகே சார், இது மூணாவது டைம் வந்துட்டானுங்க. இப்போ வந்துட்டு இப்போ என்னை பார்த்துட்டு இப்படி ஃபோனில் இப்படி எடுத்துட்டு மறுபடியும் கிளம்பிட்டானுங்க. இப்போ பெட்ரோல் பங்க் கிட்ட நிற்கிறேன். ஏன்னா இங்கே ஆள் இருக்கிறங்காட்டி பிரச்சனை இல்லைங்க.
சரிங்க.
வண்டி நிப்பாட்டிட்டானுங்க சார். அந்த ஸ்ரீ ஸ்ரீபதி தாண்டினோடனே வண்டி நின்றுச்சு.
நிப்பாட்டிட்டாங்களா?
ஏன்னா நான் காரில் தான் வந்திருக்கிறேங்க சார், பைக்கில் வரல. அதனால தான் நான் வந்துட்டேன். இதுக்கு மேலே ஏன்னா இதோட மூணாவது டைம் நாலாவது டைம் வர்றானுங்க. ரெண்டு பேர் ஹெல்மெட்டு, நம்பர் இல்லை, பிளாக் கலர் வண்டி
சரிங்க சார். சார் இப்போ வந்து போலீஸ் வந்து இப்போ அங்கே க கரடிவாவியில் இருக்காங்க சார். இப்போ அங்கேருந்து கிளம்பி வராங்க சார்.
சார். அது ஓகே, நான் சொல்றது நான் இப்போ சொல்லிட்டேன். இப்போ வந்தவனுங்க வீட்டுக்கு வந்தவனுங்க யார் என்னன்னு சொல்லிட்டுங்க. வண்டி பெட்ரோல் பங்கு கிராஸ் பண்ணி அந்த பக்கம் போய் நிற்கிறானுங்க.
சரிங்க. ம்
இப்போ வீட்டிலேருந்து வெளியே வந்து கொஞ்சம் தூரம் வந்தானுங்க, நின்றுட்டானுங்க. இப்போ நான் வண்டி என் காரை பார்த்தோன்னையுமே என் பின்னாடியே வந்துட்டு, ஏன்னா சுற்றி இந்த இந்த ஸ்ரீபதி கிட்ட சுற்றி ஆள் இருக்குதுங்க.
ம் ம் சரிங்க சார்.
மாம்சி இங்கே வாங்க, ஒரே நிமிஷம் வாங்க வாங்க வாங்க. எங்கள் மாமா வந்துட்டாருங்க.
எம்ஆர்கா R one five சரிங்க.
Black கலருங்க சார்,
Black colour, number plate இல்லை. சரிங்களா?
ரெண்டு பக்கமே நம்பர் பிளேட் இல்லை.
அது ரெண்டு பக்கம் நம்பர் பிளேட் இல்லை.
மாமா இப்போ தோட்டம் வந்தானுங்களே, அங்கே நிற்கிறானுங்க. அது என்ன அங்கே வண்டி நிற்கிது, வண்டியை மட்டும் நிப்பாட்டு, காரில் போயிடல. அது என்னங்க அங்கே நிற்கிறானுங்க வேறு பைக்கில். இதோட மூணு டைம் உள்ளே வந்துட்டானுங்க. ஆர் ஒன் ஃபைவ் நிற்கிது பாருங்க.
இந்த போலீஸுக்கு நான் ஃபோன் பண்ணுறேங்க, வந்துடுவாரு.
சரிங்க சார்.
இவர் ஒரு ரிப்போர்ட்டர் அப்படின்றதுனால இவருக்கு காவல்துறை சைட்லேருந்து எப்படி கேட்பாங்க, என்ன கேட்பாங்கன்றத புரிதல் இருக்கலாம். ஆனால் இதே சாமானியனுக்கு அப்படின்னா அவன்கிட்ட இந்த கேள்வியெல்லாம் கேட்கும்போது அந்த சுச்சுவேஷனை அவன் எப்படி ஹேண்டில் பண்ணுவான்? ஒரு பெட்ரோல் வண்டியை அந்த சமயத்தில் அந்த ஏரியாவுக்கு அனுப்பியிருந்தாலே போதும். ஏன் ஒரு யூனிஃபார்ம் போட்ட காவல்துறை அதிகாரியை செய்தியாளர் இருக்கிற இடத்துக்கு அனுப்பியிருந்தா போதும். ஆடியோலே அவர் தெளிவாக சொல்கிறாரு, அந்த ஸ்டேஷன்லேருந்து அரை கிலோமீட்டர் கூட இருக்காதுன்னு சொல்கிறார். இதெல்லாம் பண்ணி ரெண்டு விஷயம், ஏதாவது ஒரு சின்ன விஷயம் பண்ணியிருந்தாலே இந்த மாதிரியான ஒரு கோர சம்பவம் நடக்காமல் தடுத்திருக்க முடியும். கூடுதலாக கூகுள் மேப்பை விட கிளியராக, நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி கூகுள் மேப்பை விட கிளியராக ரூட் சொல்கிறாரு. இப்படி வாங்க, இப்படி வரலாம், இங்கே நிற்கிறாங்க அப்படின்னு தெளிவாக சொல்கிறாரு. ஆனால் கடைசி வரைக்கும் ஃபோன்லேயே தகவல் கேட்டுக்கிட்டு இருந்த ரொம்ப அலட்சியமாக நடந்துட்டாங்களோ அப்படின்ற சந்தேகம் வருது. அந்த கடைசி ஆடியோ, அதாவது சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி அந்த அந்த ஒரு சில செகண்டில் என்ன நடந்திருக்கும் அப்படின்றத கண்ணு முன்னாடி கொண்டு வரக்கூடிய ரொம்ப வலி நிறைந்த அந்த ஆடியோவை நீங்கள் கேளுங்க.
Hello hello
போலீஸ் பேசணும்.
சார் சொல்லுங்க சார். சார் இப்போ கடைசியாக வந்தவனோட வண்டி நம்பரு ரெண்டு பக்கம் ரெண்டு பேர் ஹெல்மெட்டு வந்துட்டு ஆர் ஒன் ஃபைவ்ல இன்னார் வரைக்கும் வீட்டு முன்னாடி நின்று இருந்தானுங்க.
ஏன்னா இப்போ ஆ
நான் கார் எடுத்துட்டு என்ன ஆனாலும் பார்க்கலான்னு வந்தேன்.
ஆ
பின்னாடியே வந்தவனுங்க. நான் பெட்ரோல் பங்க் கிட்ட போயிட்டோடனே வண்டி கொஞ்ச நேரம் நின்று வேடிக்கை பார்த்துட்டு வண்டி எடுத்துட்டு பல்லடம் நோக்கி போயிட்டு இருக்கிறானுங்க.
ஆ
Yamaha Black colour R one five ரெண்டு பேரும் கையில் இதோட போறானுங்க. இன்னும் இதுக்கு மேலே நான் என்ன சார் அவனை போய் எங்கே பிடிக்கிறேன்? நான் ஒருத்தன் இருந்தா இல்லைன்னா இன்னைக்கு நடக்கிறத வேறங்க
நான் காடிவாயில இருக்கேன், அதான் பிரச்சனை இல்லப்பா.
சார். ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
நான் அப்பாவே ம்
அது நான் உன்னை நான் என்ன சொல்றது, உன்னை நான் ஏதோ ஒரு அடிதடி பிரச்சனை மாதிரி நடந்த வரைக்கும் அப்புறம் என்ன ஏதோ ஒன்று பண்ண வேண்டியதுங்க. நான் நூறு கிடைச்சி
ஐயோ, நான் நூறுக்கு நீங்க கொண்டாங்க, எனக்கு நூறுல கூட சொன்னாங்க. நான் அதை அட்டன் பண்ண உங்களுக்கு ஃபோன் போட்டே பிஸி.
சார் நீங்கள் தப்புன்னு சொல்லிங்க சார். உங்களை இப்போ யாருமே போலீஸ் இல்லைன்ட்டீங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து சேஃப்டி, நான் இப்போ ஆள் இருக்கிற பக்கம் வந்துட்டேன். ஆனால் இதோட காலையிலேருந்து நாலாவது டைமுங்க சார் இது.
யார் என்னன்னு தெரியல.
சார் எவனே தெரியாதுங்க சார். எனக்கு மூஞ்சி தெரிஞ்சா நானே ஏங்க சார் சொல்லாமல் இருக்கிறேன்?
ஐயோ, உங்களுக்கு தப்பு சொல்லுங்க ப்ரோ. எனக்கு நான் கண்ணன் பேசுறேன். நானு நான் உங்களுக்கு தப்பு சொல்லுங்க.
ஆ
காலைல அந்த டீ சாப்பிட்டோம்ல அந்த ம மங்கள நான் ஆ
ஆமாம் ஆமாங்க, எவனே தெரியல. ஆனால் இப்போ என்னன்னே தெரிய மாட்டேங்குது. இப்போ ரெண்டு நாளாக தான் இது. இப்போ வீ ஏங்க போயும் போய் பைத்தியக்காரனுங்க எங்கள் அப்பாட்டையே நேற்று இன்னைக்கு காலையில் அட்ரஸ் கேட்டு போயிருக்கிறானுங்க.
ஆ.
அவருக்கு யாரும் தெரியாமல் சொல்.
ஹிந்திக்காரனுங்களா?
என்னங்க
ஹிந்தியா தமிழ்காரனுங்களா?
தமிழுங்க பூராத்துக்குமே இருபத்தாறு வயசுக்குள்ளதான் இருக்குமாமாங்க.
ஐயா சரி.
ஆறு பேருங்க, ஒரு ஆள் ரெண்டு ஆள் கிடையாதுங்க.
ஐயோ, இப்போ நீங்க சேஃப்டான சேஃப்டான இடத்துக்கு போயிட்டீங்களா?
சரி ஓகே, சேஃபான இடத்துக்கு வந்துட்டேங்க
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏ, இப்போ நான் வீட்டுக்கு நான் வந்து வா-
சார். ஒரு டைம் எல்லாம் ரெண்டு டைம் இல்லைங்க சார், வந்துட்டே இருக்கிறானுங்க. இது எத்தனை டைமுங்க சார் இவனுங்களை பார்க்கறது? நம்ம நிம்மதியை தூங்குறத இவனுங்க என்னன்னா இப்போ பிடிக்கிறதுக்கு அவனுக்கு கூட யாராச்சும் இருந்தாங்கன்னா போய் அடிச்சுனாலும் பிடிங்கிருவேன்.
ஐயோ, நான் இன்
போய் அவ வண்டி தள்ளி விட்டுனாலும் நிற்பேன்.
ஐயோ,
ஏன்னா பின்னார் வரைக்கும் ரோட்லயே நின்றுட்டு பார்த்துட்டே இருந்தானுங்க
நான் அனுப்பி தாண்டி வந்துட்டு இருக்கேன், அதை வரவான்னு கேட்குறேன்.
சார். அவனுக்கு போயிட்டானுங்க, பல்லடம் தாண்டிட்டானுங்க. இந்நேரம் பல்லடமே போயிருப்பானுங்க.
ஆ ஆ
நான் இப்போ ஸ்ரீபதி கிட்ட நின்று இருந்தா பல்லடமே தாண்டிட்டானுங்க. நீ நம்ம பல்லடம் போலீஸ் கிட்ட சொல்லி நீ அவங்க ஆனால் பிடிக்கும்னு நினைச்சோம்னா அவனுக்கு கேமராலேயே இருக்கிறானுங்க சார்.
ம்,
ஸ்ரீபதி கேமராலையும் இருக்கிறானுங்க, பெட்ரோல் பங்க் கேமராலையும் இருக்கிறானுங்க.
ம்.
இப்போ பல்லடம் பல்லடம் வழியா இந்த ஸ்கேடை தாண்டி தான் போகணுங்க.
ஆமா, சரி, சேஃப்டான இடத்துல இருங்க.
சரிங்க
இன்சூர் நாலேஜ் கொண்டு போயிடுறப்ப
சரிங்க சார். நான் நீங்கள் கொஞ்சம் சொல்லிடுங்க சார். ஆனால் எது வேணாலும் நடக்கலாங்க
ஒண்ணுமில்ல. இன்சூர் நம்பர் இருக்கா? காமன் இன்சூர் நம்பரு
சார். இருக்குங்க சார், இருக்குங்க சார், இருக்குங்க சார்.
நம்பர் இருக்குங்களா? ஆ, சொல்லட்டுங்களா?
சார் இருக்குங்க சார். நான் இப்போ கூப்பிட்டு பேசிடுறேங்க சார்.
அவர்கிட்ட பேசுறீங்க. நான் கண்ணன் போலீஸ் பேசுறேன்.
வந்துட்டானுங்க சார், வந்து சார் வந்துட்டானுங்க சார்.
என்ன சொல்றீங்க?
சார் வந்துட்டா சார், வர்றேன் வர்றேன், ஸ்டேஷனுக்கு வர்றேன் சார்.
உண்மையிலேவா?
கொஞ்சம் வாங்க சார். அஞ்சு காருங்க சார்.
ஸ்டேஷன் தோட்டங்களா?
சார் இங்கே ஐயோ
என்ன சொல்றீங்க பிரபு? எங்க சொல்லுங்க.
சார் வந்துட்டானுங்க சார்.
என்னங்க சொல்றீங்க? கண்டு
முடிஞ்சதுங்க சார், லைஃப் முடிஞ்சது சார்.
என்னங்க சொல்றீங்க? எங்க இருக்கிறீங்க?
அஞ்சு காருங்க சார். இனோவா எட்டிக்கா
இந்த கொஞ்சம் பாருங்க.
செய்தியாளர் அப்படின்றத விட்டுருங்க, ஒரு பாதிக்கப்பட்ட ஒருத்தர் இந்த மாதிரி காவல்துறைக்கு உதவி கேட்டு கால் பண்றார். ரொம்ப தெளிவா இப்படி நான் நடக்குது, என்னை நோட்டமிடுறாங்க, இப்படி ரெண்டு பேர் ஃபாலோ பண்றாங்க, இங்க நிக்கிறாங்க, இங்க CCTV இருக்கு, நீங்க இப்படி வாங்க அப்படின்னு இதை விட தெளிவா இப்படி சொல்ல முடியும்? நியூஸ் செவன் தமிழோட நிர்வாக ஆசிரியர் தியாகச்செம்மல் சொல்றாரு, காவல்துறை மேலையும் சந்தேகம் இல்லாம இல்லை, அப்படி சந்தேகம் வரக்கூடாது அப்படின்னா கூடிய விரைவில் குற்றவாளிகள் கைது செய்யப்படணும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப ரெண்டு பேரை கைது செஞ்சிருக்காங்க. முதலமைச்சர் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. சிகிச்சைக்காக மூணு லட்சம் கொடுக்கப்படும்னு அறிவிச்சிருக்காங்க. அனைத்து பத்திரிகையாளர் சங்கங்களும் பத்திரிகையாளர்களும் கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. கூடிய சீக்கிரம் செய்தியாளர் nesa prabhu குணமடைஞ்சி அவரோட பணியை தொடரணும் அப்படின்றது தான் எல்லாரோட எதிர்பார்ப்பாகவும் இருக்கு.